வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. ரியல்மி பார்த்தீங்கன்னா கேமர்ஸ்க்காக, அதாவது அதிவேக பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கு ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் Narzo seventy Turbo. அந்த ஃபோனை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு ஃபாஸ்டஸ்ட் சிப்செட் ஃபோன் சொல்லிக்கலாம். இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன வருது, டெக்னாலஜி வைஸ் என்னென்ன இருக்குது, எல்லாமே ப்ரீஃபாக ஆழமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், ஆஃபர் கோட் வேணும், கூப்பன் கோடு வேணும், ஆஃபர் அலர்ட்ஸ் வேணும், தென் வந்துட்டு ஒவ்வொரு மாதத்திற்கான சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் வேணும், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக Narzo seventy டர்போவை அன்பாக்ஸ் பண்ணுறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்காங்க. அந்த குட்டி பேக்கை பிரித்தோம்னா ஃபோனுக்கான கேஸ் இருக்குது, சிம் எஜெக்டர் இருக்குது, பேப்பர் ஒர்க்ஸு, இவ்வளோ தான் அந்த குட்டி பேக் உள்ளாடி வருது. இதை தவிர ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை வெளியே எடுக்கிறேன். அன்பாக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு அதை சுற்றி காமிக்கிறேன், சரியா? இந்த ஃபோனை தவிர இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு டேட்டா கேபிள் தந்திருக்காங்க. தென் சார்ஜ் பண்ணுறதுக்காக நாற்பத்தஞ்சு வாட்டில் சூப்பர் வாக் அடாப்டர் ஒன்று தந்திருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இனி நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோனை காமிக்க போகிறேன். எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இதோட பேக் சைடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது கேமர்ஸ்க்கு எந்த பாணியில் டிசைன் கொடுத்தா பிடிக்குமோ அந்த பாணியில் தந்திருக்காங்க. ரெண்டு கலரை வந்து தாறுமாறாக காமிச்சிருக்கிறாங்க. இனி உங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு இவங்க என்னென்ன தாராங்க அதை உங்களுக்கு எளிமையாக புரியுற மாதிரி சொல்கிறேன். அதாவது இதோட ஸ்பெக்கை தான் இனி தெரிஞ்சுக்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள் நண்பா. ஸ்பெக் படி பார்க்கும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு அவங்க என்ன தராங்கன்னா மீடியாடெக்கோட Dimensity seven three double zero energy processor தராங்க. இந்த ப்ராசஸரை வந்து பயன்படுத்தினதுக்கு காரணம் ஓவர்லோட் கொடுக்கும்போது பெருசாக கூலிங் ஆகாது. ஏன்னா இதில் வந்து ஸ்டீல் விசி கூலிங் சிஸ்டம் இருக்கிறனால பெருசாக ஃபோனு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்போது, ஓவர்லோட் கொடுக்கும்போது ரொம்ப ஹீட் ஆகாது, அது அட்ஜஸ்ட் ஆகிக்கும். அந்த கூலிங் சிஸ்டம் அவங்க பயன்படுத்தியிருக்கனால, சரியா? தென் டர்போன்னு பேர் போட்டிருக்காங்க. அதனால இவங்க வந்துட்டு ஜிடி மோட் தந்திருக்காங்க. ஜிடி Gaming ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் தந்திருக்காங்க, சரியா? அதே மாதிரி கேம் விளையாடும்போது உங்களுக்கு தொண்ணூறு ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் கிடைக்கும். ஸோ அதனால பிரச்சனை இருக்காது, கேமர்ஸ்க்கு ப்ராப்ளம் கிடையாது. அதாவது Gaming ஸ்மார்ட் ஃபோனுன்னு தெளிவாக சொல்ல வரல, ஆனால் Gaming பிரியர்களுக்கு இது கண்டிப்பாக செட் ஆகும். ஏன்னா டர்போ இருக்கிறனால. தென் ரேம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தந்திருக்காங்க, பன்னெண்டு ஜிபி ஃபிசிக்கலாக தந்திருக்காங்க. இதை தாண்டி உங்களுக்கு விர்ச்சுவலாக வேணும்னா பெருசு பண்ணிக்கலாம். பதினாலு ஜிபி வரைக்கும் உங்களுக்கு விர்ச்சுவல் ரேம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். டுவெல் ப்ளஸ் ஃபோர்டீன், அதாவது ஃபிசிக்கலாக பன்னெண்டு, விர்ச்சுவலாக பதினாலு வரைக்கும் நீங்கள் பூஸ்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம். தென் ஸ்டோரேஜ் அதிகமாக தந்திருக்காங்க, இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி பெரிய ஸ்டோரேஜ் தாராளமாக போதும். தென் நூற்றி இருபது ஹெட்ஸில் ஓஎல்இடி டிஸ்பிளே தந்திருக்காங்க. ஸ்லிம்மான ஃபோன் செவன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம்மில் பக்காவான டிசைன் தந்திருக்காங்க. பேக் சைடில் ஒரு கேமர்ஸ்க்கு பாணியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அன்பாக்ஸ் பண்ணும்போது அந்த டிசைன் தந்திருக்காங்க. வெயிட் உங்களுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் வருது. தென் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி கேமரா ஐம்பது மெகாபிக்சலில் ஏஐ கேமரா தந்திருக்காங்க. தென் செல்ஃபி பிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்காக செல்ஃபி எடுக்கிறதுக்காக பதினாறு மெகாபிக்சலில் ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. சரியா? இதோட சாம்பிள்ஸ் உங்களுக்கு லாஸ்ட்டில் நான் காமிக்கிறேன். தென் அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க நாற்பத்தஞ்சு வாட்டில் சூப்பர் வாக் சார்ஜர் பார்த்துருப்பீங்க. தென் இந்த ஃபோனோட கெப்பாசிட்டி வந்து அதாவது பேட்டரி கெப்பாசிட்டி ஐயாயிரம் எம்ஏஹெச்சில் பேட்டரி தந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இதோட கீழ் பகுதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தந்திருக்காங்க, டைப் சி போர்ட் தந்திருக்காங்க, சிம் ஸ்லாட்டு கீழே தான் தந்திருக்காங்க. சரியா? மைக், அப்புறமாட்டு ஒரு சைடில் வந்து வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது, அப்புறமாட்டு பவர் ஆன் சுவிட்ச் தந்திருக்காங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஜாக் தந்திருக்காங்க. தென் இன்னொரு சைடு பிளெயினாக தான் இருக்குது. சரியா? ஃபோனை சுற்றியும் காமிச்சிட்டேன். தென் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரை பொறுத்த மட்டும் இன் டிஸ்பிளே தந்திருக்காங்க. அதோட பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், லாக் பண்ணதுக்கப்புறம் அன்லாக் பண்ணுறேன். பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. அதாவது கரெக்டாக செக்யூரிட்டி லேயர்ஸை வந்து ப்ராப்பராக செக் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அன்லாக் பண்ணுது. அதே நேரத்தில் ஸ்பீடாக வந்து உங்களுக்கு லைட்னிங் ஸ்பீடில் வந்து உங்களுக்கு அன்லாக் ஆகுது, அதில் ப்ராப்ளம் கிடையாது. சரியா? தென் வந்து air gestures, free call option இதில் இருக்குது. ஏ ஃபீச்சர்ஸ் நிறைய தந்திருக்காங்க. மெயினாக இப்போ வரக்கூடிய எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லையுமே அந்த ரெயின் வாட்டர் ஸ்மார்ட் டச் இருக்கிறனால பிரச்சனை கிடையாது. மழை நேரங்கள்லையும் ஈஸியாக நம்ம தூறல் விழுற டைமில் ஈஸியாக வந்து ஃபோனை வந்து பயன்படுத்திக்கலாம். பழைய மாடல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை நேரங்களில் வந்து ஃபோன் வந்து கரெக்டாக வேலை செய்யாது, டச் கரெக்டாக வேலை செய்யாது. அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ வரக்கூடிய எல்லா ஃபோன்லேயும் அந்த ஆப்ஷன் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது பெருசாக சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், அளவு டிஸ்பிளேயோட சைஸு அளவுப்படி பார்க்க போனால் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் தந்திருக்காங்க. ரிஃப்ரெஷ் ரேட் வந்து நூற்றி இருபது ஹெட்ஸ் தந்திருக்காங்க, தாராளம் போதும். தென் ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கூகுள் கிட்டே இருந்தால் போய் பண்டில் வாங்கியிருக்கிறாங்க. கூகுள் கிட்டே இருந்து வாங்கினதுக்கப்புறம் இவங்களுடைய கஸ்டமைஸ்டு ரோமை தான் இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பண்டில் இருந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண் கொண்டு வருவாங்க. கஸ்டமைஸ்ட் ரோம் சொல்லுவோம். அதாவது இது இது வந்து உங்களுக்கு ரியல்மி யூஐ ஃபைவ் பாயிண்ட் ஜீரோவில் உங்களுக்கு ரன் ஆகுது. இது முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதோட ஆர்கிடெக்சர் தான், அதோட செக்யூரிட்டி பேச்சஸ் அப்டேட்ஸ் எல்லாமே அதுதான் உங்களுக்கு வரும். ஸோ சாஃப்ட்வேர் அப்டேட் படி பார்க்கும்போது இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து உங்களுக்கு மூணு வருஷம் கொடுக்குறாங்க. Security update, O S update two years வந்து கொடுக்குறாங்க. தென் வந்துட்டு இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், Gaming ஃபோனாக இருந்தாலும் ஸ்டோரேஜ் டைப் வந்து தெளிவாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜ் டைப் வந்து யூஎஃப்எஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் தான். ரேம் வந்து L P D D R four X RAM தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதை தாண்டி ஓவர்லோடு கொடுக்க முடியுது. முப்பதுக்கு மேற்பட்ட அப்ளிகேஷனை வந்து பேக்ரவுண்டில் தாறுமாறாக ரன் பண்ண விட்டாலும் ஸ்மூத்தாக ரன் ஆகுது. தென் ஹீட்டிங் இஷ்யூ வரல, ஏன்னா ப்ராசஸர் அந்த மாதிரி ப்ராசஸர் வந்து இதில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த ஃபோனை கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் பயன்படுத்தியிருக்கிறேன். சரியா? அதில் வந்துட்டு பெருசாக பிரச்சனை இல்லை. கேமர்ஸ்க்கு வந்து ஓவர்லோடு கொடுத்தாலும் ப்ராசஸர் வந்து நின்று கெத்து காட்டுது.
தென் இன்னொரு விஷயம் நான் பார்த்துருந்தேன், அதாவது ஃபோனை வந்து பவர் ஆன் பண்ணும்போது பூட்டிங் டைம் வந்து கம்மியாக இருக்குது. அதாவது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஃபோன் ஆன் ஆகிடுது. சின்ன சின்ன சேஞ்சஸ் ஸ்பீடப் பண்ணுறதுக்கு பேக்ரவுண்டில் நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஓஎஸில் பண்ணியிருக்காங்க. அது கஸ்டமைஸ் ரூம்னால பூஸ்டப் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேரில் கோடிங்கில் டெவலப்பர்ஸ் நல்லா விளையாடிருக்காங்க. சரியா? இதுக்கப்புறமா முப்பத்தி எட்டு விதமான மல்டிபிள் சேஃப்டி ப்ரொடெக்ஷன் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஃபோனுக்கு over voltage protection, over current protection, over temperate temperature protection, abnormal circuit protection, அப்புறம் ஃபயர் ப்ரூஃப் டிசைன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாதுகாப்பு விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு நாளில் எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லா எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். பெர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இரு இருக்குது. தென் ஃபோட்டோ சாம்பிள்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் காம காமிக்கிறேன். சரியா? பேக் கேமரா மூலிமா எடுத்ததும் ஃப்ரண்ட் கேமரா மூலிமா எடுத்ததும் காமிக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க. பைலிங் வேணுன்னா நான் கீழே கொடுக்குறேன். சரியா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஃபுல்லாக பாருங்கள், ஃபோட்டோ சாம்பிள்ஸும் பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நண்பா, நீ கேமரா சாம்பிள்ஸ் பாருங்கள். இந்த ஃப்ளவரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு பிக்சரை நம்ம கேப்சர் பண்ணும்போது இதுவே இன்ஸ்டண்ட்டாக உடனே கலர் கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு கரெக்டான அவுட்புட்டை தருது. நான் நினச்ச விஷயம் கேமிங்காக தான் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். பட் கேமராவும் நல்லா தான் இருக்குது. வேணால் இந்த சாம்பிள் பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு ரெக்கார்டாக இருக்குது, பிரச்சனை கிடையாது. இதுக்கப்புறம் இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன், இதை பாருங்கள், இதுவும் பக்கா தான். தென் வந்து செம்பருத்தி பூவை பாருங்கள், கரெக்டாக டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது, பிரச்சனை கிடையாது. தென் இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன், இதையும் பார்த்துக்கோங்க. நண்பா, இனி ஃப்ரண்ட் கேமரா சாம்பிள் காமிக்கிறேன், இதை பாருங்கள். செல்ஃபி எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு நாள் தான் இந்த கேமரா டெஸ்டிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணேன். இது பரவாயில்ல, நான் உங்களுக்கு போர்ட்ரேட்டுக்கு சேஞ்ச் பண்ணுறேன், இங்கே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக பாருங்கள், கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், போர்ட்ரேட் ஷாட்டு பக்காவாக வந்திருக்கு, பிரச்சனை கிடையாது. இதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு ஹெச்டிஆர் ஷாட் நான் காமிக்கிறேன், இதை பாருங்கள், பக்காவாக வந்திருக்கு. தென் இன்னும் டீட்டெயிலாக வந்து காமிக்கணும்னா இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். டெப்த்தெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு, பிரச்சனை கிடையாது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நண்பா, இதுக்கப்புறமா ஃபாஸ்ட் மூவிங் ஆப்ஜெக்டை கேப்சர் பண்ணால் அதோட அவுட்புட் எந்த மாதிரி இருக்குங்கிறத காமிக்கிறேன். இங்கே பார்த்துக்கோங்க, இந்த ஆட்டோவை பாருங்கள். இது வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரில் ஓடிட்டு இருக்கிற ஆட்டோ. டீட்டெயில்ஸ் வந்து ஓரளவுக்கு இங்கே பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது, இன்க்ளூடிங் நேம் வரைக்கும். இதுக்கப்புறமாட்டு அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில், அதாவது அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ஒரு வெஹிக்கிளோட ஷாட் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் ஓரளவுக்கு டீட்டெயில்ஸ் இருக்குது. தென் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு கிலோமீட்டரில் போகிற வெஹிக்கிளோட ஷார்ட்டை பாருங்கள். இது லைட்டாக ஷேக்கிங் ஆகிருக்கு. அப்போது அறுபது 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 கிலோமீட்டர் ஸ்பீடில் வேகத்தில் போனாலும் அதை கரெக்டாக நம்ம பொசிஷன் பண்ணி ஷார்ட் எடுத்தோம் எடுத்தோம்னா கிளியராக வண்டி நம்பர் வரைக்கும் நீங்கள் பார்த்துடலாம். இந்த சாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடச்சுன்னு நினைக்கிறேன்.
நண்பா, இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் கேமரா ஹார்ட்வேரும் ஓகே, சாஃப்ட்வேரும் ஓகே. சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணும்போது அது உடனே ரெகக்னைஸ் பண்ணி கரெக்டாக கலர் கரெக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகுதா நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. அதாவது என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு சில சாம்பிள்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் கேமராவுக்கு மட்டும் ஒரு நாள் எடுத்துட்டேன். டோட்டலாக இந்த வீடியோ பண்ணுறதுக்கு டெஸ்டிங் எல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு மூணே கால் மூணரை நாள் கிட்ட எடுத்துக்கிட்டேன். இந்த ரிசல்ட்டை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னும் ஆழமாக நம்ம செக் பண்ணால் ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த மாதிரி டெஸ்டிங் எடுக்கணும்னா இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்காக பண்ணுவேன். இது இந்த ஃபோன் உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.